அருமையான வீரர், அருமையான காளை, மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆஹா, ஐயா, அதுவும் நல்லா குதிக்குதுங்க. ஆத்தாடி ஆத்தே, நானும் சலிச்ச விளாண்டான்னு நல்லா துள்ளி குதிக்குது. அமுக்கி புட்டானாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கொஞ்சம் படி என்கிட்ட அனுப்பிச்சுடுவோம் சார். ஒருத்தர் ஒருத்தர், டேய் டேய் நீயாடா? ஏங்க ஏங்க நல்லா புடிச்சு விட்டாங்க பெரிய மாடா. ஆத்தாடி ஆத்தே, ஒண்ணும் பண்ண முடியாது. சத்தமா கேட்கல கேட்கல கேட்கல.
189 super performer 189.
வாடா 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 தங்க புள்ள வாடா. முத்துப்பட்டி மணிகண்டன் சார்பாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரிவு ஆவியூர் மாறுநாடு மாடுப்பா. சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஒருத்தர் மட்டும், ஒரே ஆள், மத்தால் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை, நல்ல வீரர். உனக்கு முதலமைச்சர் சார்பாக அமைச்சர் சிறப்பு பரிசு இருக்கு. கைத்தட்டி உற்சாகப்படுத்த சூப்பர் வீரர், கைத்தட்டி உற்சாகப்படுத்த ஒரு தங்க காசு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு. டெக்னோ சூழ் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. VKS மாடுப்பா. தவமணி VKS மாடு. தம்பி ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுறணும். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று விட்டுரு தம்பி. மாடு சூப்பர் மாடு விட்டுரு. ஏ தம்பி விட்டுருப்பா. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தொந்தரவு பண்ணக்கூடாது. நல்ல காளை, நல்ல வீரர். ஒன்னே தூக்கி போடுனா அது நல்ல மாடுதாங்க. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜஸ்ட் மிஸ்ல ஐயனார் குளம், ஐயனார் குளம் அண்ணன் கணேசன் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஐயனார் குளம் கணேசன் மாடு. ஆதித்ய சேனாதிபதி வழங்கும் ஒரு பீரோ.
ஓனருக்கு எதுவும் கொடுக்காதீங்க.
ஒருத்தர் சீமான் ராகுல் லில்லி கிரேஸ் மாடு. தம்பி பின்னாடி ஓட்ட போட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா மட்டும். ஏ விட்டு தம்பி, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருப்பா. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு. நல்ல காளை, நல்ல வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா வீரருக்கு. எல்லா மாட்டுக்குமேங்க. ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகா சூப்பர் மாடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, அருமையான மாடு.
ஓனருக்கு வழி விடு.
அண்ணன் ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு.
அவ்வளவுதான்.
மாண்புமிகு அண்ணன் ராஜ் சத்தியன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏ மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு, மாடு ரிட்டர்ன்.
மாநகராட்சி சார்பாக ஒரு சம்படம்.
ரைட், அவ்வளவுதான். Right, okay okay.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க தம்பி, விட்டுரு தம்பி. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்கப்பா. ஒருத்தர் ஒருத்தர். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா மட்டும். ரெண்டு பேரும் பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா மட்டும். ஆத்தாடிய ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தாடிய பறக்க விடுதுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு அதுக்கு.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அலங்காநல்லூர் ஒன்றியம் ஆ புதுப்பட்டி கார்த்திக் மாடுப்பா. நல்ல காளை, நல்ல வீரர், சூப்பர். விட்டுறாத, காலை சூடு பிடிச்சிருச்சு. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.